எவ்வளோ பெரிய எவ்வளோ பெருசாக வச்சிருக்காங்க பாருங்க. இதுவே பெரிய குப்பையா இருக்கு.
无敌图啊！
இதுவும் ஹாங்காங் தான். யாராச்சும் இந்த யூடியூபராச்சும் காமிச்சிருக்காங்களா இந்த மாதிரி? நான் இப்போ வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. Next we are going to the harbour. ஏதோ துறைமுகத்துக்கு ஏதோ போகிறோம், துறைமுகத்துக்கு எங்கே போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தெரியல எங்கன்னு பார்ப்போம். ஹாப்பி
இவன் வேற.
ஹாப்பியா நம்ப முடியல. டாக்ஸி எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கோங்க.
是那栋
bus வந்து ரொம்ப சொல்றாங்க, இல்லை இல்லை போகாத
海 港城
大吗？
அப்படின்னாங்க.
很 大的，Ocean Terminal 是其中一个，它总共有800 多个店。
சரி டாக்ஸி எடுத்துக்கலாமே. பார்க்க தான் சிறுசா இருக்கு பார்த்தீங்களா, ஆனால் எவ்வளோ leg room இருக்கு மட்டும் பாருங்க, எவ்வளோ பெருசா இருக்கு. டைம் ஒரு 3 to 3:45 தான் ஆகுது. ரொம்ப வந்து பசிக்குது அப்படின்னு. எனக்குந்தே பசிக்குது. சொல்லி என்ன பிரயோஜனம்? எங்கேயாச்சும் கொண்டு போய் காஃபி ஷாப்லாம் கொண்டு போய் கொடுத்து ஒரு பண்ணை கொடுப்பாங்க. அந்த பண்ணை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. நம்மளுக்குனாலும் கறியும் சோறு வச்சு அடிக்கணும். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குங்க. ஃபாரினரோட வெளில போனோம் அப்படின்னா அவங்களோட சாப்பாடு ஸ்டைல் எல்லாமே வித்தியாசம், நம்மளோட சாப்பாடு எல்லாமே ஸ்டைல் வந்து வித்தியாசம்.
Right here.
Okay, எவ்வளோ பெரிய எவ்வளோ பெருசாக வச்சிருக்காங்க பாருங்களேன். ரொம்ப பெருசு. How do you feel?
I like this.
Which harbor is that? Victoria Harbour?
啊
இங்க வந்து விக்டோரியா ஹார்பர் இருக்கும். நிறைய பேர் கவர் பண்ணிருக்காங்க இந்த இடத்த. யூடியூபர்ஸ். எவ்வளோ கிளீனா இருக்குன்னு பாருங்களேன். பாத்தீங்களா வாட்டர்லாம்? நம்ம ஊரா இருந்தா எவ்வளோ குப்பை இருக்கும். ஒரு குப்பை இல்லை. நீங்க வந்து பார்க்கலாம், ஒரு குப்பை இல்லை. இதுவே பெரிய குப்பையா இருக்கு.
无敌图啊！
இப்போ ஹார்பர்ல இருந்து ஷேக் ஷேக்னு ஒரு ரெஸ்டாரண்ட் அங்க போய்கிட்டு இருக்கோம். இந்த விக்டோரியா ஹார்பர் அது பக்கத்துலேயே இருக்குங்க. ஒரு பர்கர் வந்து 60 ஹாங்கனீஸ் அரௌண்ட் வந்து 1000 ருபீஸ் வருதுங்க. ஆனால் ஒருத்து அவ்வளோ பெருசாக அவ்வளோ இதாக இருக்கு, நல்லா இருக்கு.
இதுவும் ஹாங்காங் தான். யாராச்சும் இந்த யூடியூபராச்சும் காமிச்சிருக்காங்களா இந்த மாதிரி எவ்வளோ பியூட்டிஃபுல்லான பிளேஸு, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி இவ்வளோ ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கு. கண்டிப்பாக வெளில போங்க, லைஃப்பில் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுங்க. வெளில போய் இந்த மாதிரிலாம் சுற்றி பாருங்க, அப்போதான் தெரியும் லைஃப்னா எப்படி இருக்குது அப்படின்னு. சன்செட்டை வந்து நீங்கள் பார்க்க முடியும்.
One hour later.
இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா க்ரூஸ். ஆமாங்க, அந்த க்ரூஸ் எடுக்க போகிறோம். க்ரூஸ் எடுக்கிறதுக்கு ஜஸ்ட் பே பண்ணோம். இதே ஆக்டோபஸ் கார்டு தான் ஜஸ்ட் டேப் பண்ணிட்டோம். உள்ளே வந்துக்கிட்டு இருக்கோம். இதான் பிக்கப் பிளேஸு. இப்போ இங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ரெண்டு பேரும். How much cost? 5.6 US dollar.
Hong Kong dollar.
This much cheap? இந்த
That's only 10 minutes. See.
Cruise வந்து ரொம்ப ரொம்ப சீப்புங்க. ஒரு 40 ரூபாயா 50 ரூபா அவ்வளோதான். இதுதான் சீப்பஸ்ட் ஒன்னு ஹாங்காங்கில் பார்த்தது. இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ சீக்கிரமாகவே வந்துடும் போட்டு. போட்டில் ஏறி போக வேண்டியதான். க்ரூஸில் போய்கிட்டு இருக்கோம். இது ஒன்லி ஒரு 50 ரூபா தான். பார்த்துட்டு வாய் கொடுத்து ஏன்னா அவ்வளோ வேவ்ஸ் நீங்கள் இவ்வளோ பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அவ்வளோதாங்க, ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல் தான். இந்த கார்னர்ல இருந்து இந்த கார்னர் கொண்டு வந்து விட்டுருவாங்க. 50 50 50 50 ரூபா தான். இப்போ வெளில போக போகிறோம். அவ்வளோதான், அவ்வளோதான். Where we are going?
We are going back, huh?
I know we are going back. Where we are going?
We're going to take the MRT, subway.
Again?
Of course, otherwise how are you going to go back?
Hong Kong வந்துருந்தீங்கன்னா நடந்தே தான் எல்லாமே நடக்கும். Again, so tired.
So tired.
We come back to the, what is that exit?
Your Mati.
Yau Ma Tei exit. நடந்தோம், ஃபெரி எடுத்து வந்தோம். ஃபெரினா அந்த போட்டு, அதுக்கடுத்து எம்ஆர்டி, திருப்ப ஃபைனலாக இப்போ நடந்து ரூம் போகிறோம். ஓ,
Subscribe பண்ணுங்க, okay?
இவங்க பண்ணுற கூத்து பார்த்தீங்களா? அப்படியே லைனில் வெயிட் பண்ண வைப்பாங்க. 1 ஹவர் வெயிட் பண்ணுவோம் இந்த இதுக்கு. ஆக்டோபஸ் கார்டு ஸ்டாப் பண்ண இருந்தேன்.